நமக்கு ஒரு வாழ்வு உண்டு அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் எண்ணி நமக்கு வாழக்கூடியவங்களா இருக்கணும். அது மட்டுமல்ல, அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களுக்கு, பரிசுத்தமான தன்னுடைய அடியார்களுக்கு தயார் செய்து வைத்துள்ள ஒரு வெகுமதி என்றால் சொர்க்கம் தான். சுபஹானல்லாஹ். அது சொர்க்கம் என்று சொன்ன உடனே என்னெல்லாம் நமக்கு ஞாபகம் வரணும் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் ஒண்ணு இதுதான் நமக்கு ஞாபகம் வரணும். என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னு சொன்னா, எதையெல்லாம் விரும்புகிறோமோ அதையெல்லாம் சிரமமின்றி கிடைக்கும் இடம் சொர்க்கம்தான். எதையெல்லாம் விரும்புகிறோமோ அதையெல்லாம் சிரமமின்றி கிடைக்கும் இடம் சொர்க்கம் தான். இந்த உலகத்துல முதல்ல விரும்பினது நமக்கு கிடைக்குதா? அதான பெரிய கேள்வியா இருக்கு. எதை நினைக்கிறோமோ அது கிடைக்கிறது கிடையாது. அப்படி கிடைச்சாலும் அது சிரமம் இல்லாம நம்ம கைக்கு வருதா? அப்படி இல்லை இல்ல. ஆனா சொர்க்கத்துல நினைத்தால் கிடைக்கும், நினைத்த பொருள் கிடைக்கும், நினைத்த விஷயம் சிரமம் இல்லாமல் கிடைக்கும். சுபஹானல்லாஹ். அதுதான் சொர்க்கம். அல்லாஹு தாலா அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு சொர்க்கத்தை இந்த மக்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கிறான் அப்படிங்கிறத முதல்ல நம்ம எண்ணி பார்க்கணும். குர்ஆன்ல பாத்தீங்கன்னா உஇத்தத் லில் முத்தகீன் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லுவான். இரையச்சம் உடையவர்களுக்கு நான் சித்தம் செய்து வைத்துள்ளேன் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். அதனால சஹாபாக்கள் அடிக்கடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை குறித்து பேராவல், இப்படி எல்லாம் இருக்கும், அதனுடைய உணவு, அதனுடைய படுக்கையறை, அதனுடைய மண்கள், அதனுடைய மாளிகைகள் இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்களுக்கு அடிக்கடி ஆர்வமூட்டிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். சொர்க்கம் என்று சொன்னாலே இரண்டாவது விஷயம் நமக்கு என்ன ஞாபகம் வரும் தெரியுமா? ரொம்ப